5 Star K Senthil மற்றும் டுவின் ஸ்டுடியோஸ் பிரசன்ட் சிபிராஜ் நடிப்பில் 10 HOURS வெற்றி நடை போடுகிறது.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ஏன் இந்த ஒவ்வொரு வருஷத்துல ஒரு நாள் இந்த மாதிரி அட்சய திருதியை வந்து நம்ம கொண்டாட்டமாவே கொண்டாடிட்டு இருக்கோம்? அதுக்கான காரணம் என்ன?
இல்லை, அப்படி நம்ம சொல்லவே முடியாது. எத்தனை வருஷமா நம்ம தமிழ்நாட்டில் அட்சய திருதியை விழா கொண்டாடப்பட்டது?
இப்போ கடந்த ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 15 வருஷமா அது கொண்டாடப்பட்டுட்டு தான் இருக்கு.
இப்போ சமீபத்தில் வந்த விஷயம் தானே, என்ன காரணமாக இருக்கும்? அப்போது விவசாயிகள் அன்னைக்கு வந்து அவங்க படைக்கிற அந்த நெல் விளைச்சலை வந்து ஒரு படியில் வச்சு பூஜை ரூம்ல வச்சு வணங்கி வந்தாங்கன்னா லட்சுமி கடாட்சம் பெருகும். அடுத்து வரக்கூடிய வருஷம் வரைக்கும் நம்மளுக்கு வீட்டில் யாருக்குமே சாப்பாடுன்ற விஷயத்தில் குறை இருக்காது அப்படின்றது தான் அதோட பேர். அட்சய திருதி என்றால் வளரும் அர்த்தம். அப்போது போன வருஷம் தங்கம் வாங்கின நிலைமையை யாரெல்லாம் நல்லா உண்மையில வாங்கி வளமாக இருக்கிறீங்க யாராவது சொன்னாங்க நல்லாயிருக்கும். அதுக்கு முன்னாடி வருஷம் வாங்கினவங்க நல்லா இருக்கிறாங்கன்னு சொன்னால் நல்லாயிருக்கும். ஏன் இப்படி ஒரு அறியாமல் போகிறாங்க மக்கள் தான் தெரியல. கடன் வாங்கி தங்கத்தை வாங்கி வச்சா தங்கம் பெருகிடுமா? அன்னைக்கு வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு வந்துருமா? எத்தனை வருஷம் அந்த மாதிரி வந்திருக்கு? இந்த மாதிரி விழாக்கள் எப்போ வந்து தமிழ்நாட்டில்? நம்மகிட்ட 18 சித்தர் இல்லை, 1008 சித்தர் இருக்காங்க. அந்த சித்தரை தாண்டி அவனுக்கு புதுசாக வந்துட்டு போகிறாங்க. இப்போ நீங்கள் பாபாஜின்னு சொல்கிறீங்களா, அவர் பேர் பாபா சி, அவர் தீவிர முருக பக்தர். அந்த முருகர பக்தரை தூக்கி போட்டு நீங்கள் இமயமலை வச்சு பாபா ஜி ஆக்கிட்டீங்க. போல லட்சுமி கடாட்சிக்கான பொருள் தங்கம் மட்டும்தானா? என்னுடைய கேள்வி அதுதான். வேற பொருளே இல்லையா?
வேற என்னென்ன சரி, வேற என்ன பொருட்கள்லாம் இருக்கு?
இப்போ உப்பு, கல்லுப்பு விட உங்களுக்கு மகாலட்சுமியுடைய அம்சம் ஒன்று வேணுமா? மருதானை விட ஒரு விஷயம் வேணுமா? நெல்லிக்காயை விட விஷயம் வேணுமா? உடல் ஊனமுற்றோர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க, அந்த உதவி வளரும். இப்போ எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்னன்னா, எல்லாருமே சாதாரணமாக எளிமையாக செய்யக்கூடிய விஷயம் தான்.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு Palaru Swamigal இணைந்திருக்கிறார். அவருக்கு ஒரு இனிமையான வணக்கத்தை சொல்லலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. வணக்கம்மா.
அதாவது வருடம் வருடம் வர்ற ஒவ்வொரு விசேஷங்கள் மாதிரி இப்போ வருடம் வருடம் நம்ம வந்து ஒரு விசேஷத்தை வந்து கொண்டாடிட்டு இருக்கோம் அப்படின்னா அது அட்சய திருதியை. இந்த அட்சய திருதியை பத்தி சொல்லுங்க. ஏன் இந்த ஒவ்வொரு வருஷத்துல ஒரு நாள் இந்த மாதிரி அட்சய திருதியை வந்து நம்ம கொண்டாட்டமாவே கொண்டாடிட்டு இருக்கோம்? அதுக்கான காரணம் என்ன?
இல்லை, அப்படி நம்ம சொல்லவே முடியாது. எத்தனை வருஷமாக நம்ம தமிழ்நாட்டில் அட்சய திருதியை விழா கொண்டாடப்பட்டது?
இப்போ கடந்த ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 15 வருஷமா அது கொண்டாடப்பட்டுட்டு தான் இருக்கு.
இப்போ சமீபத்தில் வந்த விஷயம் தானே. இந்த கலாச்சாரம் இப்போ வந்த வருது, அதுக்கு முன்னாடிலாம் கிடையாது.
ஆமா.
ஏன் இப்போ திடீர்னு அதை ஏன் பூம் ஆச்சு? என்ன காரணமாக இருக்கும்? அதுக்கு பல வணிக காரணம் இருக்கலாம், அதுக்கு நம்ம போக விரும்பல. புராண கதையில் வந்து அட்சயம் என்றால் வளரும் அர்த்தம். எந்த விஷயமா இருந்தாலும் அட்சயம். அந்த நாளில் ஒரு சில பொருட்களை வாங்கி நீங்கள் இப்போ உதாரணமாக சொல்ல போனால் அரிசி வாங்கி வீட்டில் வச்சீங்கன்னா விவசாயம் தான் பிரதான தொழில். நம்மளுக்கு வந்து முக்கியமான தொழில் எதுனா விவசாயம் தான். அப்போது விவசாயிகள் அன்னைக்கு வந்து அவங்க படைக்கிற அந்த நெல் விளைச்சலை வந்து ஒரு படியில் வச்சு பூஜை ரூம்ல வச்சு வணங்கி வந்தாங்கன்னா லட்சுமி கடாட்சம் பெருகும். அன்னத்துக்கு குறை வர, அன்னம் என்ன சாப்பாடுக்கு குறை வராது. அடுத்து வரக்கூடிய வருஷம் வரைக்கும் நம்மளுக்கு வீட்டில் யாருக்குமே சாப்பாடுன்ற விஷயத்தில் குறை இருக்காது, அது கொஞ்சம் வளர்ந்து கொண்டு வரும் அப்படின்றது தான் அதோட பேர். அட்சய திருதி என்றால் வளரும் அர்த்தம். அது நார்த்தில், அது பெரிய லெவலில் நார்த்தில் பண்ணுவாங்க. நம்ம தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு அட்சய திருதியை கொண்டாட்டம்லாம் சமீப காலத்தில் வந்த பழக்கம்தான். அது ஒரு சில காரணத்துக்காக இது பெரிய விஷயமா நம்பி போகிறாங்க மக்கள். எனக்கு அடிப்படையான பல கேள்விகள் உண்டு இந்த விஷயத்தில். நீங்கள் ஒரு விழாவை கொண்டாடுறீங்க, அதுக்கான தாத்பரியம் முதல்ல புராண கதையை தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுங்க, தெரியலனாலும் பரவாயில்ல. நடுத்தர மக்களுடைய நிலைமை நினைக்கும் போது தான் எனக்கு இது கொஞ்சம் வேதனையான விஷயமா இருக்குது. நீங்கள் விழாவை கொண்டாடுங்க, தப்பு இல்லை. கடன் வாங்கி செய்ய வேண்டிய அவசியம் தான் இருக்குது. நீங்கள் அன்றைக்கி தங்கம் வாங்கினா பல்கி பெருகுன்னு சொல்லிட்டு தான் நம்பி ஓடுறீங்க. அப்போது போன வருஷம் தங்கம் வாங்கின நிலைமையை யாரெல்லாம் நல்லா உண்மையில் வாங்கி வளமாக இருக்கிறீங்க யாராவது சொன்னாங்க நல்லாயிருக்கும். அதுக்கு முன்னாடி வருஷம் வாங்கினவங்க நல்லா இருக்கிறாங்கன்னு சொன்னால் நல்லாயிருக்கும். ஏன் இப்படி ஒரு அறியாமல் போகிறாங்க மக்கள் தான் தெரியல. அதுவும் ஏற்கனவே நீங்கள் வந்து வாழ்க்கையில் ஒரு செல்வ செழிப்பு வேணும், நம்முடைய குடும்பம் நல்லா இருக்கணும், எல்லாமே நம்ம நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் ஒரு விஷயத்தை நாடி போகிறீங்க. அப்போது இதுலையாவது நம்மளுக்கு அந்த தீர்வு கிடைக்காதா, ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்காதான்றத ஒரு இன்னொரு நாளை தான் அந்த நாளில் குறிப்பிட்டு வாங்கும்போது பரவாயில்ல, நம்ம இன்றைக்கி தங்கம் ஒரு குண்டுமணியாவது வாங்கி வச்சோம்னா நம்ம வீட்டில் வளரும், செல்வ செழிப்பு இருக்குன்றதை நம்பிக்கையோடு தான் வாங்குறீங்க. ஆனால் அந்த நம்பிக்கை இதில் கிடைக்குதா? அதுவும் கடன் வாங்குறீங்க. இது கடன் வாங்கி ஒரு விஷயம் செய்யலாமா? நம்ம பொதுவாக பரிகாரத்துக்கு சொல்லுவோம், ஐயா உன்னுடைய சொந்த காசு 100 ரூபா இருந்துச்சுன்னா 10 ரூபா செலவு பண்ணி பரிகாரம் பண்ணு, கடன் வாங்கி பரிகாரம் செய்யக்கூடாது. எந்த இறைவனுமே அன்றைக்கி வந்து இந்த கடன் வாங்கி எனக்கு பரிகாரம் செய்ப்பா, நான் உனக்கு அருளை குத்துறேன்னு சொல்ல எந்த இறைவன் சொல்லியிருக்கிறான்? இறைன்றது உணர்தல் சம்மந்தப்பட்ட விஷயம்தான், என்னுடைய நம்பிக்கை சார்ந்த விஷயம்தான். நான் ஒன்று சொல்ல நீங்கள் ஒன்று கேட்கும்போது அதனுடைய ஃபீல் உங்களுக்கு வந்தால் மட்டும்தான் அந்த இறைத்தன்மையை உணர முடியும். நீங்கள் கோயிலுக்கு போனாலும் அவ்வளோதான், வீட்டில் சுவாமி கும்பிட்டாலும் அவ்வளோதான், எதுவாக இருந்தாலும் எந்த மதமாக இருந்தாலும் இறை அப்படின்றது உணர்தல் சம்மந்தப்பட்ட விஷயம், நம்பிக்கை சார்ந்த விஷயம். நம்ம அதுக்குள்ளே போகல. ஆனால் இந்த நம்பிக்கையை மேலும் மேலும் கடங்காராகிற விஷயத்தை வந்து மக்கள் வந்து அதிகமாக போகிற போது உண்மையிலே கவலையாக இருக்குது. கடன் வாங்கி நீங்கள் அன்றைக்கி குண்டுமணி தங்கத்தை வாங்கி வச்சா தங்கம் பெருகிடுமா? அன்றைக்கி வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு வந்துடுமா? எத்தனை வருஷம் அந்த மாதிரி வந்திருக்கு? இந்த மாதிரி விழாக்கள் எப்போ வந்து தமிழ்நாட்டில்? நீங்கள் சமீபத்தில் நான் ஒரு பேர் சொல்ல விரும்பல, ஒரு சாமியை சொல்கிறேன். நாற்றுலேருந்து சித்தர் அவர் ஒரு கமர்ஷியலாகவே பயன்படுத்தின்னு வராங்க. ஒரு தெருவுக்கு 10 கோயில் இருக்குது. நம்மக்கிட்ட 18 சித்தர் இல்லை, 1008 சித்தர் இருக்காங்க. அந்த சித்தரை தாண்டி அவனுக்கு புதுசாக வந்துட்டு போகிறாங்க. நம்ம ஊரில் இருந்தவர் தான் பாபா சி. இப்போ நீங்கள் பாபாஜின்னு சொல்கிறீங்களா, அவர் பேர் பாபா சி. அவர் தீவிர முருக பக்தர். அந்த முருகர பக்தரை தூக்கி மட்டும் நீங்கள் இமயமலை வச்சு பாபா ஜி ஆக்கிட்டீங்க. ஏதோ அந்த நார்த்து அப்படியெல்லாம் கிடையாது. இங்கிருந்து போனவங்க தான் எல்லாருமே, இங்கிருந்து போய் உருவானது தான். அப்போ வந்து அப்போ நம்ம மொழி இடம் எல்லாம் எதுவுமே இல்லை, எல்லாமே பரந்த வெளியாக இருந்தது. எல்லா இடத்துலையும் அகத்தியர் அங்கிருந்து இங்கே வந்தார், இங்கிருந்து அங்கே போனார், எல்லாமே ஒன்றா தான் இருந்தது. ஆனால் சமீப காலமாக அந்த பிரிக்கிற விஷயம் வருது. புதுசாக ஒரு விஷயத்தை மார்க்கெட் பண்ணுறது, புதுசாக ஒரு தெய்வத்தை கிரியேட் பண்ணுறது, அதெல்லாம் எப்படி வருது? நம்மக்கிட்ட இல்லாத விஷயமா? ஏன் நம்மகிட்ட இருந்தே இவாங்க சுவாங்க அந்த காலத்தை எடுத்துன்னு போயிட்டு தான் எல்லா விஷயமே பண்ண சொல்லிட்டு புராணம் நம்மக்கிட்ட எவிடன்ஸ் இருக்குது.
அப்ப இந்த அட்சய திருதியை பத்தி ஏதாவது சித்தர்கள் குறிப்புல ஏதாவது இருக்கா? தங்கம்
சித்தர்களுக்கு ஒரு புராண கதையே இருக்குது. பாண்டவர்களுக்கு வந்து அச்சயம் பத்து பாத்திரத்தை கொடுத்ததா புராண கதை இருக்குது. அவங்க சாப்பிட்டாங்க அன்னைக்கு அவங்க கொடுத்ததால நம்ம அந்த நாளில் பரசுராமர் கதையே இருக்குது, புராண கதை உண்டு. அப்போது நம்ம அந்த நாளில் மனசார நாம் செய்யக்கூடிய, நாம் உழைக்கக்கூடிய பொருட்களை வைத்து வீட்டில் வணங்கும் போது லக்ஷ்மி உங்கள் வீட்டில் தங்குவாள் அப்படின்றது தான் அர்த்தம். லக்ஷ்மி முதல்ல வந்து நீங்கள் தங்கம் எதுக்கு வாங்குறீங்க? லக்ஷ்மி கடாட்சி வீட்டுக்கு வரணும்னு பண்ணுறீங்க. முதல்ல லக்ஷ்மி கடாட்சிக்கான பொருள் தங்கம் மட்டும்தானா? என்னுடைய கேள்வி அதுதான். வேறு பொருளே இல்லையா?
வேற என்னென்ன? சரி, வேற என்ன பொருட்கள்லாம் இருக்கு?
இப்போ உப்பு, கல்லுப்பு விட உங்களுக்கு மகாலட்சுமியுடைய அம்சம் ஒன்று வேணுமா? மருதானை விட ஒரு விஷயம் வேணுமா? நெல்லிக்காயை விட விஷயம் வேணுமா?
யோசித்து பாருங்கள். இதை விட ஒரு பொருள் வேணுமா? மகாலட்சுமி எங்கே தோணுனாங்க? பாற்கடலில் கடையும் போது தோணுது தான். அங்கே உப்பு அங்கே தான் தோணுச்சு. முழு அம்சம் மகாலட்சுமியுடைய முழு அம்சம். இந்த 50% விட்டு 25% 30%லாம் கிடையாது. 100% ட்ரூவான ஒரு அம்சம் எதுனா கல்லுப்பு மட்டும்தான். இதுதான் மக்கள் நம்ம அந்த காலத்துல நம்ம பாரம்பரியமாக பயன்படுத்தி வருவோம். ஒரு இலையில போடும்போது ஓரமாக முதல்ல கல்லுப்பை வச்சு தான் நம்ம செய்வோம். இடது கையில போடக்கூடாதுன்னு சொல்லுவோம். கல்லுப்பை கடன் கொடுக்க மாட்டோம். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை எக்காரணத்தோடு கொடுக்க மாட்டோம். ஏன்னா மகாலட்சுமியே நம்ம வீட்டிலேருந்து போயிடுமோ அப்படின்ற பயத்தின் காரணமாக இருந்தது அவங்களுக்கு. இன்றைக்கி கொஞ்சம் காலம் மாறி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். கல்லுப்பு நமக்கு முழுக்க முழுக்க மகாலட்சுமியுடைய அம்சம். அன்றைக்கி அச்சய திருதிக்கு வாங்கி வீட்டில் வைங்க, அரிசி ஒன்று வாங்கி வைங்க. உங்கள் குலம் நல்லா இருக்கணும், உங்கள் கோத்திரம் நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வழக்கமாக பயன்படுத்துகிற பொருள், நீங்கள் வழக்கமாக செய்கிற இப்போ தொழில் வளரணும். புது தொழில் ஆரம்பிக்கிறீங்களா, அந்த தொழிலுக்கான பொருளை வந்து வச்சு படைச்சி பண்ணுங்க. உங்களை யார் வேணாம்னு சொன்னால், நம்ம இயற்கையை வழிபடுறவங்க முதல்ல வந்து பஞ்சபூதத்தை வழிபடக்கூடிய நபர்கள் தான் நம்மளாம். நம்ம கலாச்சாரமே பஞ்சபூத தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது தான். அதில் புது புதுசாக ஒரு கான்செப்ட் உருவாக்கி மக்களை குழப்பி, மக்கள் ஏற்கனவே கடங்காரனாகி எங்கே போனால் பித்தம் தெரியும்னு சொல்லிட்டு அவன் அலைஞ்சி, எனக்கு உண்மையிலே அப்பப்போ உண்மையிலே சங்கடமாக இருக்கும். அந்த கூட்டங்கள் அலைமோதெல்லாம் பார்க்கும்போது எப்படியாவது எப்படியாவது இன்றைக்கி இப்போ இவ்வளோ விஷயம் நடக்கும்போது தங்கம் உச்சாணி விலைக்கு போயிடுச்சு. ஒரு சராசரி மனுஷன் இப்போ ஒரு குடும்பத்தில் ஒரு நல்ல நிகழ்வு வைக்க முடியுமா? தங்கத்தை வாங்க முடியுமா? யோசிச்சு பாருங்கள். நடுத்தர மக்களுடைய நிலைமை நினச்சி பாருங்கள். மேல்தட்டு மக்களை பற்றி பேசவே இல்லை. நடுத்தர மக்களுடைய நிலைமை எப்படி? தங்கம்ன்றது ஒரு அரிதான விஷயமா போயிடுச்சு. அதுவும் விலை ஏறிக்கொண்டே போகுது. இந்த சமயத்தில் நீங்கள் அன்றைக்கி அச்சய தேதி நீங்கள் தங்கம் வாங்கினா பெருகுன்னு சொன்னால் யாரை கடங்கானக்காரத்துக்காக முயற்சி இது? மக்களுக்கு நம்பிக்கை. சரி, ஏதோ ஒன்று வாங்கிட்டோம்னா ஒரு நல்ல விஷயம் நடக்காதா? ஒரு கோயிலுக்கு போகிறோம், ஒரு பரிகாரம் பண்ணுறோம், நல்ல விஷயம் நடக்காதா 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 அப்படின்னு நம்பிக்கையில் தான் ஒரு விஷயம் செய்கிறான். அந்த நம்பிக்கையை சிதைக்கிற மாதிரி இதை ஒரு வேற ஒரு கான்செப்டில் திசை திருப்ப வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இது நான் மனசுக்கு வருத்தமான விஷயம். மக்கள் அதை எப்படி நினச்சினாலும் பரவாயில்ல, ஆனால் என்னுடைய ஏக்கம், என்னுடைய வேதனை இது. நம்ம தயவு செஞ்சு சொல்கிற மக்களுக்கு, அன்றைக்கி கல்லுப்பு வீட்டில் வாங்கி வைங்க, அரிசி வாங்கி வைங்க, நீங்கள் வழக்கமான பயன்படுத்துகிற பொருட்களை வாங்கி வைங்க. வளரட்டும், அறிவு வளரட்டும், ஆன்மீகம் வளரட்டும், சிந்தனை வளரட்டும். வளருதல் அட்சயம். எது உங்களுக்கு வரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்த உங்கள் பூஜை ரூமில், அது 10க்கு 10 ரூமாக இருந்தாலும் சரி, 15 20 ரூமாக இருந்தாலும் சரி, உங்கள் மனசார அந்த விஷயத்தை விதைச்சி வைங்க. அது விதை அன்றைக்கி போட்டால் வளரும். அட்சயம்னா வளரும். அப்போ தங்கம் வாங்கி வச்சாதான் வளரும்னு சொல்லிட்டு தங்கத்தை தேடி தயவு செஞ்சு போகாதீங்க. மேலும் தங்கத்தை வச்சு நீங்கள் கடன்காரன் ஆகிறத நான் விரும்பலை. அதை தான் இந்த பதிவு சொல்கிறேன்.
கடனும் வளரும், அதையும் சொல்லிருங்க.
உண்மை தானே. கடன் வாங்கி முதல்ல செய்யக்கூடாது. நீங்கள் உங்களுக்கு ஏன்னா அந்தளவுக்கு ஒரு பிரபகண்டா நடக்குது இந்த விஷயத்தில். அப்போது சரி, எப்படி என்ன ஆகிட போகுது, ஒரு 10,000 20,000 ஒரு சின்னதாவது ஒரு கிராமாவது வாங்கி வைப்போமே, ஒரு மாற்றம் தெரியாதா?
ஒரு 10,000 ரூபாய்.
ஆமாம்மா. ஆனால் அப்படி தான் நான் சொல்ல வரேன். போன வருஷம் இந்த 10,000 ரூபாய் வாங்கி வச்ச ஒரு நிலைமை யாராவது சொன்னால் நல்லாயிருக்கும். இல்லை அது சம்மந்தப்பட்ட நபர்கள் இது யார் என்கரேஜ் பண்ணுறாங்களோ அந்த என்கரேஜ் பண்ணுறவங்க சொல்லட்டும், ஐயா எங்கிட்ட இவ்வளோ பேர் வாங்கி போனாங்க, இவ்வளோ பேர் லட்சாதிபதி ஆகிட்டான், இவ்வளோ பேர் கோட்டீஸ்வரன் ஆகிட்டான் அப்படின்னு சொல்லட்டும். உடனே அவங்க சொல்லுவாங்க, ஐயா நீங்கள் சொல்கிற பரிகாரத்தெல்லாம் பலிச்சாரு. பரிகாரம்ன்றது நம்பிக்கை, வழிகாட்டக்கூடிய வேலை தான் நாங்கள் செய்கிறோம். ஐயா இந்த ரூட்டில் போங்க, ஐயா இந்த ரூட்டில் போங்க அப்படின்னு வழி காமிக்கிறோம். போவதும் போகாதும் உங்கள் விருப்பம், இங்கே யாருமே திணிக்கலை. எந்த விஷயமே இங்கே திணிக்கப்படுற விஷயம் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை.
ஆனா அப்படி பார்க்க போனா இதுவும் ஒரு நம்பிக்கை தானே. மக்கள் நம்பி தானே கூட்டம் கூட்டமா போய் நகைக்கடையில நிக்கிறாங்க.
அதுதான் நான் சொல்ல வர்றேன். ஐயா கூட்ட கூட்டமாக கடங்கார ஆகிறீங்களே, ஏன்? நீங்கள் நல்ல விஷயம் தேடி போகிறீங்க. கண்டிப்பாக இருக்கப்பட்டவங்க சப்போஸ் வாங்கட்டுங்க, தப்பு கிடையாது, அது அவங்களுடைய விஷயம். நீங்கள் நடுத்தர மக்களுங்க, அன்றாட காட்சிகள் ஒரு நம்பிக்கை சரி வாங்கி வச்சிடுறீங்க, அதுவும் ஒரு கடன் தானே, கடன் வாங்கி வச்சிடுறீங்க. அந்த கடனை அன்னைக்கு பல்கி பெருகும் தானே. யார் உங்களை அப்படி செய்ய சொன்னா? வேற நல்ல பொருளை வாங்கி வைங்கன்னு சொல்கிறோம். ஏற்கனவே உச்சாணிக்கு போன தங்கம் விலை எங்கேயோ போயிடுச்சு. இந்த சமயத்தில் மேலும் உங்களுக்கு சுமை அதிகரிக்கும். ஆனால் தயவு செஞ்சு அந்த சமயத்தில் வாங்கி வச்சாதான் அப்படின்ற ஒரு கான்செப்டில் தயவு செஞ்சு போங்க. அது நம்மளுக்குள்ளே சுற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆன்மீகத்தில் உச்சானுடைய இதுவே நம்ம தமிழ்நாடு தான், நம்ம பூமி தான். இங்கிருந்து இப்போ சொல்லப்படாத விஷயம் எதுவுமே கிடையாது. கூடு விட்டு கூடு பாயதுலேருந்து மரணமில்லா பெருவாழ்னு சொல்லிட்டு வள்ளல் பெருமான் சொன்னார். நம்மக்கிட்ட இல்லாத விஷயன்றது எதுவுமே கிடையாது, எல்லாமே உண்டு. எது இல்லாமல் இருக்குது? அதை முறையாக நீங்கள் வாழ்வியலோட தொடர்புபடுத்தி நம்ம முன்னோர்கள் செஞ்ச விஷயம் செஞ்சாவே போதும். புதுசாக ஒரு கடவுள், புதுசாக ஒரு கான்செப்ட் நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம். நான் பார்க்கும்போதுல வேதனையாக இருக்கும். ஒரு தெருவுக்கு 10 கோயில் இருக்குது. அதை யார் நிர்வாகம் பண்ணுறா, எதுக்கு நிர்வாகம் பண்ணுறா, யாருக்குமே இன்றைக்கி வரைக்கும் தெரியல. நம்ம மற்ற கோயிலாக இருந்தாலும் உடனே ஒரு துறை வந்து ஓகே நான் இதுக்கு நம்ம எடுத்துக்கிறோமான்னு சொல்கிறாங்க, இன்னொரு மதமாக இருந்தால் நான் எடுத்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது போல் குறிப்பிட்ட தெய்வ கோயில்களுக்கெல்லாம் யார் நிர்வாகம் பண்ணுறான்னு யாருக்குமே தெரியல. அந்த வருமானம் உண்மையிலே யாருக்கு போகுதுன்னு தெரியல. ஒரு புரியாத புதிராகவே கடந்த 15 வருஷமாக இருக்குது. இந்த மாதிரி பல நிகழ்வுகள் தமிழ்நாட்டை நோக்கியே வருது. இங்கே பிரச்சனை என்னன்னா, ஆன்மீகத்தை முழுமையான நம்ம மக்கள், நம்ம நம்புகிற மக்கள், நம்ம மக்கள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆன்மீகமாக சரி நல்லதோ கெட்டதோ ஒரு விஷயம் ஃபாலோ பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்பி வர பெருங்கூட்டம் நம்ம கூட்டம். இந்த பெருங்கூட்டத்தை திசை மாற்றுற மாதிரி நிறைய விஷயங்கள் அங்கங்கே நடக்கும்போது மனதுக்கு வருத்தமாக இருக்கும். சரி, விதி வலியுது, இதுவும் அப்படி தான் போல சொல்லிட்டு கடந்து போக வேண்டிய விஷயமா தான் இருக்குது. இருந்தாலும் சொல்ல வேண்டிய கடமை சொல்லியாச்சு, அதுக்கப்புறம் இறைவன் செயல். பொதுவாக அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சும்மா இருந்தாலும் வீட்டில் என்ன சொல்லுவாங்களா, எப்படியாவது ஐயா உங்களுக்கு தான் கிரெடிட் கார்டு இருக்குல்ல, கடன் அட்டை இருக்குல்ல, அதுலையாவது கொஞ்சம் வாங்கி போடுங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேரே கடன் அட்டை, கிரெடிட் கார்டு பேரே அப்படி தான் சொல்லி தான் கொடுக்குறான். நீங்கள் அதை பயன்படுத்தும் போது என்ன ஆகும்? அந்த கடன் அதிகமாகுமா குறையுமா?
கடன் அதிகமாக தான் செய்யும்.
அப்போது அந்த விஷயத்தை அன்றைக்கி பேரே வந்து வளருதல் அப்படிங்கிற விஷயந்தான், பல்கி பெருகும் தான். அப்போ நீங்கள் கிரெடிட் கார்டை பயன்படுத்தி தங்கம் வாங்கினாலும் நீங்கள் கடனாளி கடனாளி தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல பல விஷயங்கள் இருக்குது. இன்னும் எளிமையாக சொல்லப்போனால் நான் வாழ்வியல் பரிகாரமாக சொல்கிறேன். உங்களுக்கு உண்மையிலே நல்ல எண்ணம் இருக்குது, சரி மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு சொன்னால் உடல் ஊனமுற்றோர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க, அந்த உதவி வளரும். மாணவர்களுக்கு சின்ன கிராமப்புற மாணவர்கள் இருப்பாங்க, ஏழ்மையான நிலையில் இருப்பாங்க, அவங்களுக்கு நோட்டு புத்தகம் வாங்கி கொடுங்க. அப்போ நீங்கள் கொடுக்குற உதவி வளரும். வளர எந்தெந்த விஷயம் நன்மையான விஷயமோ அன்னதானம் கொடுங்க. அன்றைக்கி ஒரு அன்னதானத்தை தொடங்கி வைங்க.
உங்கள் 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 அக்கௌண்ட்டில் ஒரு 100 ரூபா 500 ரூபா போட்டு வைங்க, ஐயா வளரட்டும், அந்த நல்ல எண்ணத்தோடு செய்யுங்க. மற்றவங்க உதவி செய்கிற எண்ணம் வளரட்டும்னு சொல்லிட்டு உதவி அன்னைக்கு நீங்கள் செய்யுங்க. இது எல்லாமே வளருமா வளராதா? அன்னைக்கு கான்செப்ட் என்ன? அட்சய திருதியை வளரும், எது செஞ்சாலும் வளரும். நல்ல விஷயம் நீங்கள் செஞ்சு தொடக்கமாக இருக்கட்டுமே. ஏன் அது கடன்காரனாக போய் மாறுறீங்க? 4 பேர் உதவி செய்கிற விஷயத்த நல்ல விஷயமா வச்சுக்கங்க. பக்கத்து வீட்டில் உள்ளவங்களுக்கு யாராவது கஷ்டப்படுறாங்களா, அவங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்க. தெருவில் யாராவது ரொம்ப கஷ்டப்பட்டுங்களா, ஒரு உதவி செய்யுங்க. உதவியை வளர்த்துக்கங்க. அங்கே ஒரு நற்பண்பு வளரும் உங்களுக்கு. ஆக்சுவலாக உண்மையிலே ஆண்ட முன்னியத்தில் நீங்கள் அன்றைக்கி செய்யக்கூடிய விஷயம் வளருன்னு சொல்லும்போது அந்த வருடம் முழுவதும் நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிற கெப்பாசிட்டியை கண்டிப்பாக ஆண்டவன் கொடுத்துருவானா, கொடுக்க மாட்டானா? உங்களுக்கு மறைமுகமாக அந்த வருவாயை அதிகப்படுத்தக்கூடிய விஷயத்த செல்வம் உங்களுக்கு சேர்ந்தாதான் நீங்கள் கொடுக்க முடியும். எங்கிட்ட இல்லாமல் கொடுக்க முடியாதுல்ல. அப்போ நீங்கள் கொடுத்து அன்றைக்கி பழகிட்டீங்கன்னா உங்களுக்கு வருவாயும் ஒரு பக்கத்தில் வந்து கொண்டே தான் இருக்கும். அந்த வருடம் முழுக்க நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சால் தான் இருப்பீங்க. ஆனால் நல்ல பல விஷயம் இந்த மாதிரி இருக்குது. வளருதல் அப்படின்ற சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இது போன்ற உதவி செஞ்சு உங்கள் புண்ணியத்தையும் சேர்த்து வளர்த்துக்கலாம். இதுதான் நம்ம சொல்லக்கூடிய கருத்து. இது இப்போ எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்னென்னா, எல்லாருமே சாதாரணமாக எளிமையாக செய்யக்கூடிய விஷயம்தான். மரக்கன்று எல்லா இடத்துலையும் கிடைக்கும். இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் காலங்கள் மாறி போச்சு, கொஞ்சம் விழிப்புணர்வு நிறைய இருக்குது. அங்கங்கே இந்த மணமக்களோட நிறைய பேர் மணமேடையில் வந்து அதை வந்து கிஃப்டாக கொடுக்குற வளர்ச்சி எல்லாம் இப்போ வந்துடுச்சு. அப்போது ஒரு மரத்தை வைங்க. சரி, சப்போஸ் காமனான விஷயம், ஜாதக ரீதியாகவும் உங்களுக்குன்னு ஒரு சில மரங்கள் இருக்குது, முடிஞ்சால் தெரிஞ்சுன்னு வைங்க. இல்லை எதுவுமே தெரியலையா, அந்த பிரபஞ்சத்து எல்லாத்துக்கும் கொடுக்கக்கூடிய சக்தி வந்து மரங்களுக்கு உண்டு, செடிகளுக்கு உண்டு. ஏதாவது ஒரு நல்ல மரமாக பார்த்து ஒரு கோயிலை போய் நட்டு வைங்க, ஒரு பள்ளி வளாகத்தை நட்டு வைங்க, ஒரு சாலை ஓரமாக நட்டு வைங்க. எங்கே வாய்ப்பு இருக்கோ உங்கள் பேர் சொல்கிற மாதிரி நட்டு வச்சிங்கன்னா அது வளர வளர பிரபஞ்ச சக்தியோடு இணைஞ்சு உங்களுக்கும் நல்ல விஷயம் நடக்கும், நாட்டுக்கும் நன்மையான விஷயம், சமுதாயத்துக்கும் நல்ல விஷயம் நடக்கும். இது போல நன்மையான விஷயம் எது எதெல்லாம் வளரக்கூடிய விஷயம் இருக்கோ அந்த விஷயத்தை அட்சய திருதி என்று செய்யும்போது உங்களுக்கு மேலும் புண்ணியங்களும் நன்மையும் கிடைத்தே தீரும். இதில் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை.
ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்த உண்மையை உடைத்து கூறியிருந்தீங்க இந்த நேர்காணல்ல. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றிங்க.
நன்றி நன்றி.
5 ஸ்டார் கே செந்தில் மற்றும் டுவின் ஸ்டுடியோஸ் பிரசன்ட் சிபிராஜ் நடிப்பில் 10 HOURS வெற்றி நடை போடுகிறது.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.